இன்றைய தியானம். நீதியை சரிக்கட்டும் நாள் என் மனதில் இருந்தது, என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது. ஏசாயா அறுபத்தி மூன்று நான்கு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் அவருடைய பிள்ளைகளை அவர் அவருடைய சொந்த இரத்தத்தாலே மீட்டு கொண்டு வருகிறார். நீதியை சரிக்கட்டும் நாள் என் மனதில் இருந்தது என்று கர்த்தர் சொல்கிறார். நம்ம நினைக்கிறோம் நமக்கு நீதி செய்ய ஒருவரும் இல்லைன்னு. ஆனா தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீதியை சரி கட்டும் நாள் என் மனதில் இருந்தது, என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது. யார் யாரையெல்லாம் பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் கையில ஒப்புவித்திருக்கிறாரோ அவர்களையெல்லாம் அவர் மீட்கும் நாள் வந்தது, மீட்கும் வருஷம் வந்தது. ஏசாயா முப்பத்தி நாலு எட்டாம் வசனத்திலேயும் கர்த்தர் சொல்கிறார் தீர்க்கதரிசியின் மூலமாய், அது கர்த்தர் பழிவாங்கும் நாள், சியோனுடைய வழக்கு நிமித்தம் பதில் அளிக்கும் வருஷம். கர்த்தர் என்ன செய்வாராம்? நீதியை சரி கட்டுவாராம். கர்த்தர் என்ன செய்வாராம்? பழி வாங்குவாராம். கர்த்தர் என்ன செய்வாராம்? சியோனுடைய வழக்கு நிமித்தம் பதில் அளிக்கிற ஒரு வருஷத்தில் நம்மை கொண்டு வந்திருக்கிறார் என்று சொல்றார். நம்ம பார்க்கிறோம், ஊழியர்கள், மிஷினரிகள், விசுவாசிகள், ஆலயங்கள் எல்லாம் தீக்கிரையாக்கப்படுகிறது, வெட்டப்படுறாங்க, காயப்படுத்தப்படுறாங்க. கர்த்தர் சும்மா இருக்கிறாருன்னு நம்ம நினைக்கிறோம் பிரியமானவர்களே. ஆனா அவருடைய மனவாட்டி சபை சியோன் என்று சொல்லப்படுகிற கர்த்தருடைய பிள்ளைகள் அவங்க படுற ஒரு ஒன்றுத்தையும் கர்த்தர் பார்த்துக்கிட்டு அவர் அவர்களுடைய வழக்கு நிமித்தம் பதிலளிப்பார். அவருடையவர்களை அவர் மீட்பார், அவர்களுக்காக அவர் வழக்காடுவார். இது வேதத்தில் உள்ள சத்திய வார்த்தைகள். ஏசாயா முப்பத்தஞ்சு நான்காம் வசனத்திலும் நாம் வாசிக்கிறோம், மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரி கட்டவும் உங்கள் தேவன் பதில் அளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். மனவாட்டி சபைக்காகத்தான் இந்த முப்பத்தஞ்சாம் அதிகாரம் திருச்சபைக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்த வசனங்கள் அடங்கின பத்து வார்த்தைகள். நீங்க வாசிச்சு பாருங்க. இதெல்லாம் சபை, சபையில் உள்ள கர்த்தருடைய பிள்ளைகள், ஊழியர்கள், விசுவாச மக்கள் எல்லாருக்கும் கர்த்தர் வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். அப்ப நம்ம சபையில் உள்ள ஒவ்வொருவரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது நம்ம என்ன சொல்லணும்? மனம் பதறாதீங்க, நீங்க பயப்படாதிருங்க, நீங்க திடன் கொள்ளுங்க, இதோ உங்கள் தேவன் என்ன செய்ய போகிறார்? நீதியை சரி கட்ட போகிறார். உங்கள் தேவன் உங்களுடைய எல்லா துன்பத்துக்கும் இக்கட்டுக்கும் வேதனைக்கும் உபத்திரவத்துக்கும் எல்லாவற்றுக்கும் பதில் அளிக்க வருவார். நிச்சயமாய் பதில் அளிக்க வருவார். அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். நாம ஒவ்வொருத்தரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது அவங்களுடைய கஷ்டங்கள், அவங்களுடைய வேதனைகள், அவங்களுடைய சிறுமை, அவங்களுடைய கஷ்டம் அதெல்லாம் நம்மகிட்ட ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு நம்ம மறுபதில் எப்படி கொடுக்கணும்னா, பயப்படாதீங்க, திடன் கொள்ளுங்க. என் அன்பு தாயே, தகப்பனே, சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே, பயப்படாதீங்க, திடன் கொள்ளுங்க. இதோ தேவன் உங்கள் நீதியை சரிக்கட்ட வருவார். உங்கள் தேவன் உங்களுக்கு பதிலளிக்க வருவார். அவர் வந்து உங்களை ரட்சிப்பார்னு நம்ம சொல்லணும். நாம அதை விட்டுட்டு அவங்களுக்கு இருக்கிற பயத்தை இன்னும் கொஞ்சம் அதிகரிச்சு அவங்களுக்கு இருக்கிற விசுவாசத்தை கெடுத்து போட்டு அவிசுவாச வார்த்தைகளை கொடுப்போமானால் உண்மையிலே நம்மை குறித்து கர்த்தர் வேதனைப்படுவார், துக்கப்படுவார், மனஸ்தாபப்படுவார். இப்போ ஒருவரை ஒருவர் பார்த்து நம்ம என்ன சொல்லணும்? ஏசாயா முப்பத்தஞ்சு நான்கின் படி மனம் பதறவங்களை பார்த்து அந்த வார்த்தையை ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வாயில வச்சு நம்ம இருதயத்துல வச்சு மற்றவங்களுக்கு சொல்லணும். பிரியமானவர்களே, ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து, அவருடைய ஊழியத்தை குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லி வைத்திருக்கிறார். தேவனுடைய ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவின் மேல இருந்ததுனால அவர் ரெண்டாம் வசனம் வாசிங்க, கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளையும் கூறவும் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும் தான் பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பி தந்தார். அவர் மேல் தங்கியிருந்த தங்கியிருந்த ஆவியானவர் மகிமையான ஊழியத்தை செய்தார். இருதயம் நொறுங்குண்டவர்களை காயம் கட்டினார், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை கொடுத்தார், கட்டுண்டவர்களை கட்டவிழ்த்தலை அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் பிரசங்கித்தார். கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்துல தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளை குறித்து சொல்ல, துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் சொல்லத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் பரிசுத்த ஆவியானவர் தங்கியிருந்தார். பிதாவால் அனுப்பப்பட்டார். அவர் வந்து சியோன்ல துயரப்பட்டவங்களை சீர்படுத்தினாரு. அவங்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுத்தாரு, துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தை கொடுத்தாரு, ஒடுங்கின அவருடைய ஆவிக்கு பதிலாக துதியின் உடைய கொடுத்தாரு. அதுக்காக தான் பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பினார். ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காகவே இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார். நம்ம வாழ்க்கையில எது எதுல நம்ம துக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம், எனக்கு நீதி செய்ய யாரும் இல்லை, எந்த அட்வொகேட்டும் இல்லைன்னு சொல்றீங்களா? இயேசு கிறிஸ்துவே நமக்காக வழக்காடுகிற அட்வொகேட்டாய் வருவார். நமக்கு நீதியை சரிக்கட்டும் நாள் அவர் மனதுல இருக்கு.
அவருடையவர்களை மீட்கும் வருஷம் வந்ததுன்னு சொன்னார். நீங்களும் நானும் அவருடையவர்கள். நம்ம குடும்பங்கள்ல இன்னும் யார் யாரெல்லாம் மீட்கப்படாமல் இருக்கிறார்களோ அவர்களை இயேசு கிறிஸ்துவின் கரத்தில் ஒப்பு கொடுக்கலாமா? பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையில நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். எங்கள் கர்த்தாவே, என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற பிள்ளைகள் இருதயம் எந்தெந்த காரியத்திலே நொறுங்குண்டு இருக்கோ, பயந்து கொண்டிருக்கிறாங்களோ, ஆண்டவரே எனக்காக வழக்காட யாரும் இல்லை, என்னை எல்லாரும் வேதனைப்படுத்துறாங்க, எனக்கு நீதி கிடைக்கலன்னு கலங்குறாங்களோ, அவங்க எல்லாருக்கும் நீதியை சரிக்கட்டும் நாள் ஆண்டவரே வந்தது என்று சொல்லி அவர்களை நீர் தைரியப்படுத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடையவர்களை நீர் மீட்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய இரத்தத்தினால், உம்முடைய வார்த்தையினால், உம்முடைய ஆவியினால் அவர்களை மீட்டு உம்முடைய சீயோன் எனும் திருச்சபையில கொண்டு வந்து நீ தொழுவத்திலே சேர்த்திட வேணுமாய் செபிக்கிறோம். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.